Hi guys, welcome to my channel YouTube Vino. நான் உங்கள் வினோத். நம்ம சேனலில் ஏகப்பட்ட செக்மேட் வீடியோ நம்ம நிறைய வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே பிளேலிஸ்ட் இருக்கும், மறக்காமல் அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம எப்பவுமே வந்து பிகினராக இருக்கவங்க கிட்ட நம்ம வந்து எப்படி வந்து செக்மேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்துருப்போம். இப்போ இந்த வீடியோவில் ரெண்டு பேருமே ஓரளவுக்கு நல்லா விளையாட தெரிஞ்சால் அவங்க கூட நம்ம வந்து விளையாடி எப்படி வந்து வின் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து பிளாக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒயிட் வந்து கொஞ்சம் நல்லா விளையாட தெரிஞ்சவங்க, பிளாக்கும் வந்து ஓரளவுக்கு நல்லா விளையாட தெரிஞ்சவங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள மோதினா எப்படி வந்து இந்த கேம் வந்து போகுது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எப்பவும் போல் என்னன்னா ஒயிட்டு தான் வந்து ஓப்பன் பண்ணோம். ஒயிட்டு பார்த்தீங்கன்னா E4 வந்து பண்ணுறாங்க. இது வந்து ஒரு நல்ல மூவ் தான். நெக்ஸ்ட் நாம பிளாக் இல்லை, நாம என்ன பண்ண போகிறோம்னா நம்மளும் பார்த்தீங்கன்னா E5 வந்து ஓப்பன் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு ஒயிட் என்ன மூவ் பண்ணுறாங்க, நைட்டு F3 வந்து மூவ் பண்ணுறாங்க. இதுவும் வந்து எல்லாருமே வந்து நார்மலான ஒரு மூவ் தான். அடுத்தது பிளாக் பார்த்தீங்கன்னா C6 வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு மூவ் தான். இதுக்கப்புறம் என்னன்னா பிஷப்பை கொண்டு போய் வைக்கிறாங்க C4க்கு. இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ராஜாவை, அதாவது ரூக்கு யானையை வீழ்த்ததுக்காக செட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நாம என்ன பண்ண போறோம்னா பிளாக்கு F6 வந்து நைட் வந்து விளையாடுறோம். இப்போ நெக்ஸ்ட் அவங்க ஒயிட் என்ன விளையாடுறாங்கன்னா G5 விளையாடுறாங்க. அதே மாதிரியே அந்த சிப்பாயை வீழ்த்திட்டு யானையை வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக தான் இவங்க வந்து இந்த குதிரையை வந்து எடுத்து வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நாம என்ன பண்ண போனோம்னா பிளாக்கு இந்த அதை தெரிஞ்சுட்டு அந்த சிப்பாயை வந்து நம்ம வந்து மூவ் பண்ணுறோம். D5க்கு வந்து மூவ் பண்ணுறோம். இப்போ D5 move பண்ணுன்னு நெக்ஸ்ட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம சிப்பாயை வந்து வீழ்த்திடுவாங்க. வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம குதிரையை வந்து காப்பாற்றணும். நம்ம குதிரையை என்ன பண்ண போறோம்னா D4 வந்து விளையாடுறோம். அவங்க வந்து இந்த மூவ் வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் அவங்க என்ன பண்ண போறாங்கன்னா அந்த சிப்பாய் வந்து அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு, அதாவது நம்ம சிப்பாயை வெட்டினாங்க இல்லையா, அது வந்து அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு அந்த ராஜா பக்கத்துல இருக்க சிப்பாயை வெட்டுறதுக்காக. இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா அந்த சிப்பாயை ஒன் ஸ்டெப் வந்து மூவ் பண்றாங்க, D6 வந்து மூவ் பண்றாங்க. இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்ம வந்து இந்த மந்திரி எடுத்து வெட்டலாம், இல்லாட்டி சிப்பாயை எடுத்து அந்த ஒயிட் சிப்பாயை வெட்டலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ராணியை எடுத்து வெட்ட போறோம். இப்போ ராணி இருக்குல்ல, ராணி எடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ராணி எடுத்து வெட்ட போறோம், அவ்வளவுதான். இப்போ ராணி எடுத்து வெட்டினோடனே நெக்ஸ்ட் அவங்க கண்டிப்பா என்ன பண்ணாங்கன்னா எதுக்காக அந்த குதிரையை கொண்டு வந்தாங்களோ ஒயிட்டு, இப்போ அந்த சிப்பாயை வந்து வெட்டிடுவாங்க. F7 வெட்டிட்டாங்களா. இப்போ பாத்தீங்கன்னா ராணி அண்டு யானை இது ரெண்டுமே வந்து குதிரையை கண்ட்ரோல்ல இருக்கு. இப்போ நம்ம என்ன காப்பாற்றுவோம், ராணியை தான் வந்து காப்பாற்றுவோம். ராணி என்ன பண்ண போனா ஒன் ஸ்டெப்பு வந்து மூவ் பண்றோம். C6 வந்து மூவ் பண்ண இங்க பாத்தீங்கன்னா பிஷப் இருக்கு. பிஷப்பை வந்து அடிக்கிறதுக்காக தான் அவங்க வந்து ராணியை வந்து மூவ் பண்ணிருக்காங்க அப்படின்னு வந்து ஒயிட் வந்து நினைச்சிருப்பாங்க. இப்போ அவங்க நினைச்ச மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய யானையை வந்து வெட்டிடுவாங்க குதிரையை வச்சு. H8 வெட்டின உடனே இப்போ நெக்ஸ்ட் அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா நம்ம வந்து அந்த நம்ம வந்து அந்த மந்திரியை தான் வெட்டுவோம் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் நம்ம அது வெட்ட போறதில்ல. இதுக்கு அடுத்து தான் நம்ம வந்து ஒரு ஸ்மார்ட் மூவ் வந்து பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா G2 வந்து வெட்டிடுறோம் சிப்பாயை. இப்போ G2 வெட்டினோடனே நெக்ஸ்ட் அவங்க என்ன பண்ண வந்து காப்பாற்றணும், ரூக்கை வந்து கண்டிப்பாக வந்து காப்பாற்றே ஆகணும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா F1 வந்து மூவ் பண்ணிடுவாங்க. இப்போ F1 move பண்ணோன்னா நெக்ஸ்ட் நாம என்ன செய்ய போறோம்னா ஒரு சூப்பரான வந்து ஒரு மூவ் தான் வந்து விளையாட போகிறோம். ராணியை வச்சு E4 வரலன்னா ராஜாவுக்கு வந்து செக்கு, ராஜாவுக்கு செக்கு வச்சேன்னா வந்து ரெண்டு இருக்கு, ரெண்டு வேரியேஷன் இருக்கு. இதுல என்னன்னா இப்போ மந்திரி எடுத்து நம்ம வந்து ராஜா வந்து மறைச்சாங்க அப்படின்னா, ராஜாவை மறைச்சாங்க அப்படின்னா இப்போ துருத்துன்னு நம்ம வந்து மந்திரியை வெட்டிட்டு ராணி எடுத்து மந்திரியை வெட்டிடக்கூடாது. அதே மாதிரி குதிரையை எடுத்து மந்திரியை வெட்டக்கூடாது. இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன செய்ய போறோம்னா குதிரை எடுத்து ராஜாக்கு செக்மேட் வந்து வைக்க போறோம். ஒரு சூப்பரான பியூட்டிஃபுல்லான செக்மேட். இது அடுத்தது இவங்க வந்து கொஞ்சம் உஷாராயிட்டாங்க அப்படின்னா அவங்க நெக்ஸ்ட் மூவ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ராணி எடுத்து எப்படி இருந்தாலும் ராணியை பறி கொடுக்கறதுக்கு யாருக்கும் வந்து மனசு வராது. அதனால வந்து பிஷப்பை தான் எடுத்து மறைக்க பார்ப்பாங்க டக்குன்னு. கொஞ்சம் நல்லா விளையாட தெரிஞ்சவங்க அப்படின்னா அந்த ராணி எடுத்து இங்கே வந்து மூவ் பண்ணிடுவாங்க, ராஜாவை மறைச்சிடுவாங்க. இப்போ வந்து நம்ம ராணியை வெட்டிக்க கூடாது, குதிரை எடுத்து நம்ம வந்து ராணியை வந்து வெட்டிடலாம். இதுக்கு அடுத்தது நம்ம வந்து ஈஸியாக வந்து வின் பண்ணிடலாம். ஏன்னா ராணியே வந்து போயிட்ட பிறகு நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ராணியை வெட்டின பிறகு கேம் வந்து ஓவர் ஆன மாதிரி தான். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக வந்து வின் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.